நம்ம பிஎம்சில இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், i3 processor, third gen, 15 inch monitor, அது மட்டும் இல்லாம கீபோர்டு, மவுஸ், மதர் போர்டு, மற்ற எல்லா இதுவும் சேர்த்து ஒரு ஹோல் சிஸ்டம் செட்டப் வந்து 6999க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம். அதுவும் வந்து இந்த பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகி இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுலேயே 18.5 இன்ச் மானிட்டர், அடுத்தடுத்த வேரியேஷன்ஸ்ல உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கும். பட் இந்த செட்டப் வந்து 6999க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பிஎம்சியோட பிரைஸை வந்து யாராலையுமே மேட்ச் பண்ண முடியாது. அதாவது சென்னையில மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லா, ஏன் இந்தியா ஃபுல்லாவே இந்த பிரைஸை மேட்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த 6999 உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம், வாங்க போகலாம். இப்ப இருக்க காலகட்டத்தில் எடிட்டிங் சிஸ்டம், அதுக்கப்புறம் கேமிங் சிஸ்டம் மேல ஒரு பெரிய மோகம் வந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து கேம் விளையாடணும், இல்ல வந்து எடிட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விளாகர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உருவாயிட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான சிஸ்டம்ஸ் வந்து என்னால ஒரு 35,000ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து எடிட்டிங் சிஸ்டம் கிடைக்குமா, இல்ல எனக்கு வந்து 1.5 லட்சம் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னும் பயங்கரமா வேணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 35,000 ஆரம்பிச்சு பிஎம்சில 1.5 லட்ச ரூபா வரைக்கும் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு எப்படி எடிட்டிங் சிஸ்டம் வேணும், எனக்கு இந்த கிராபிக்ஸ் கார்டு தான் வேணும், இந்த ப்ராசஸர் தான் வேணும், இந்த இன்ச் மானிட்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கோ அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ல உங்களோட சிஸ்டம் வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு எடிட்டிங் சிஸ்டம் தேவைப்படுது, இல்ல ஒரு கேமிங் சிஸ்டம் தேவைப்படுது அப்படின்னா உங்களோட ஒரே சொல்யூஷன் பிஎம்சி மட்டும்தான். என்னடா இங்க இருக்க வேண்டிய சிபியூ காணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கன்னா, இந்த computer all in one computer, இந்த மானிட்டருக்குள்ளேயே சிபியூ இன்பில்டா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா இருக்குங்க. ஒரு 24 இன்ச் மானிட்டர் ஆன்லைன்ல நீங்க பிரைஸ் பாத்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட 8,000 9,000 ஆயிடும். அது போக சிபியூ, அதுக்கப்புறம் வந்து கீபோர்டு, மவுஸ் இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா 14,000 15,000 ஆயிரும். ஆனா இந்த ஹோல் செட்டப்பே வந்து நம்ம 11,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சரி, இது வந்து ஒரு அன்பீட்டபிள் பிரைஸ். இந்த பிரைஸுக்கு வேற எங்கேயுமே வந்து இந்த சிஸ்டம் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இப்போ உங்களுக்கு உடனே இந்த சிஸ்டம் ஆர்டர் பண்ணோம், இல்ல இதுலயே எனக்கு வேரியன்ட் வேணும்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா பிஎம்சி ஸ்பெஷலிஸ்டே வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறது தான். உங்களுக்கு என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்பெசிஃபை பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம பிஎம்சில லேப்டாப் எல்லாமே வந்து ரீஃபர்பிஷ்ல ஆரம்பிச்சு புதுசு வரைக்கும் எல்லாமே நல்ல நல்ல ஆஃபர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஹெச்பியோட குரோம் புக் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெளியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 25,000க்கு கம்மியா கிடைக்கவே கிடைக்காது. இந்த ரீஃபர்பிஷ் லேப்டாப்பை வந்து நம்ம 10,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம ஒவ்வொரு பிரைஸ்லயுமே ஒரு ஒரு வேரியன்ட் இருக்கும். இந்த ஹெச்பியோட லேப்டாப் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல செக் பண்ணாலே இதோட பிரைஸ் வந்து 1,30,000 அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இந்த லேப்டாப்பை வந்து 40,000 கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து உண்மையிலேயே அன்பீட்டபிள் பிரைஸ். அது மட்டும் இல்லாம இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லி புக் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரைஸ்ல கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணி அப்ப என்ன பிரைஸ்ல நமக்கு ரீஃபர்பிஷ்ல கிடைக்குதோ அதை தான் நம்ம தர முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த லெனோவோட லேப்டாப் சூப்பர் கண்டிஷன். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் ஒரு மாதிரி ஆப்பிளோட ஃபிளேவர்ல இருக்கு. ஸோ இதோட லேப்டாப் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்மோஸ்ட் வந்து என்னப்பா ஒரு 80,000 இருக்குமா, 90,000 இருக்குமா, 40,000 ரூபாய்க்கு நம்ம இந்த லேப்டாப் கொடுத்துட்டு இருக்கோம். 40,000க்கு அன்பீட்டபிள் பிரைஸ். அது மட்டும் இல்லாம லெனோவாவோட லேப்டாப்ஸ் எல்லாமே 16,500 அந்த மாதிரி நல்ல பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். மெயினா இந்த லேப்டாப்பை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 360 என்னடா திருப்பிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து 360 டிகிரி லேப்டாப் HP pavilion. இதோட பிரைசிங் எவ்வளோன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 45,000க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து அன்பீட்டபிள் பிரைஸ். ஸோ அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் வந்து 360 டிகிரி தான். ஸோ வந்து இந்த லேப்டாப் பாத்தீங்கன்னா இதுவும் வந்து டெல்லோடது, இதுவும் வந்து 360 டிகிரி. ஸோ இது எல்லாமே வந்து affordable price, super value for your money. So உங்களுக்கு ஏதாவது ஒரு லேப்டாப் வாங்கணும், இல்லை வந்து ஒரு சிஸ்டம் வாங்கணும், என்ன விதமான ஐடி ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல சூப்பர் குவாலிட்டியில, அதுவும் வந்து அன்பிலீவபிளான ஒரு ப்ரைசிங்ல வந்து நம்ம பிஎம்சில கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது லேப்டாப் வாங்கணும், இல்ல உங்களுக்கு டெஸ்க்டாப் வாங்கணும், இல்ல உங்களுக்கு ஒரு ஐடி ப்ராடக்ட் வேணும்னா உடனே பிஎம்சியை கான்டாக்ட் பண்ணுங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி எல்லாத்தையுமே நம்ம பிஎம்சி கொடுத்துருவோம்.